பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இன்று மீண்டும் குரானை உள்ளத்தில் குடியேற்றும் ஒரு வீடியோ. அதில் இன்று நாம் வெளியிடவிருக்கும் Quran அத்தியாயம் 29 60வது வசனம். அங்கே என்ன அல்லாஹ் கூறுகிறான் என்றால், எத்தனையோ பிராணிகள் தங்கள் உணவை அவை சுமந்து திரிவதில்லை, அவைகளுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தான் உணவளிக்கிறான். அவன் யாவற்றையும் செவியுறுபவனும் நன்கு அறிபவனாக இருக்கிறான் என்பதாக இந்த ஆயத் கூறுகிறது. இந்த ஆயத்து என்னவென்றால், வக்க ஐயும் மின் தாபத்தில் லா தஹ்மிலு ரிஸ்கஹா அல்லாஹு யர்சுக்குஹா அர்சுக்குஹா வ ஈயாக்கும் வஹுவ சமியுல் அலீம் என்பதாக இந்த வசனம். இந்த வசனத்தை ஒன்றுக்கு பல முறை நீங்கள் என்ன செய்யுங்கள், ஓதி பாருங்கள். அதன் பொருளை மனதில் பதிய வையுங்கள், பிறருக்கும் எத்தி வையுங்கள். அப்பொழுது தான் நான் என்ற விஷயங்கள் அடிபட்டு போய்விடும். எல்லாமே இறைவனால் தான் ஏற்படுகிறது என்ற எண்ணம் வரும். எனவே தான் இது போன்ற Quran ஆயத்துகளை, இதற்கு முன் சொன்ன Quran ஆயத்துகளும் பல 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 Quran ஆயத்துகளும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஆராய்ந்து பார்த்து பொருளை அறிந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு உயர்ந்த உண்மைகள், நல்ல விஷயங்கள், உயர்ந்த உண்மைகள் உங்களுக்கு புலப்படும். எனவே தான் இந்த குரானை மனதில் பதிய வையுங்கள். குரானில் அவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. இன்னும் நிறைய எடுத்து சொல்லப் போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இதுவரையில் எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் என்ன செய்வேன், அவர்களை நன்றாக பொருளை உணர்ந்து ஊடுருவி பாருங்கள், நன்றாக சிந்தித்து பாருங்கள், பிறருக்கும் எத்தி வையுங்கள். நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுதான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு வாழ்க்கையிலே வெற்றி கிட்டும். மேலும் இந்த பக்கையும் இந்த ஆபத்தில் லா தஹ்மிலு ரிஸ்கஹா, இந்த பிராணிகள் தங்கள் உணவை காலையில் செல்லும் பறவை உணவை சுமந்து கொண்டு செல்வது அங்கிருந்து பறப்பதில்லை, உணவை தேடி பறக்கின்றன. அதற்குண்ட ரிஸ்கை அல்லாஹ் நிச்சயமாக வழங்கி விடுவான். எனவே இதை நாம் நன்றாக கண்கூடாக பார்க்கிறோம். அதுபோல் அவைகளுக்கும் மட்டுமல்ல, நமக்கும் அல்லாஹ் தான் உணவளிக்கிறான். நாம் சம்பாதித்து நாம் நல்ல விதமாக சேர்த்து வைத்துக்கொண்டு நாம் சாப்பிட்டு கொண்டு வருகிறோம் என்றெல்லாம் ஆணவத்தோடு நீங்கள் செயல்படாதீர்கள். அல்லாஹ்வுடைய ரிஸ்க் அல்லாஹ் கொடுப்பது தான் ஒவ்வொரு இதை மனதில் பதிய வைக்க வேண்டும். இந்த வசனம் அவ்வளவு உயர்ந்த வசனம். எனவே குழந்தைகளுக்கும் குடும்பத்தினருக்கும் நீங்கள் எத்தி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.